நைட்டு ரொம்பவுமே லேட்டாக தூங்கி பழகுனவங்க சீக்கிரமாக தூங்கணும் அப்படின்னு அவங்களே முடிவெடுத்தாலும் அவ்வளோ சீக்கிரமாக தூக்கம் வராது. இந்த சிம்பிள் டெக்னிக்கை யூஸ் பண்ணி நாம் எப்படி சீக்கிரமாக தூங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உடலுக்கு பொதுவாகவே ஓய்வு அப்படிங்கிறது ரொம்பவுமே அவசியம். உழைப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கு சமமான ஒரு ஓய்வு அப்படிங்கிறதும் ரொம்பவுமே முக்கியம். இதுக்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா யோக நித்ரா அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை நாம ஃபாலோ பண்ணலாம். இந்த யோக நித்ராவை ரெண்டு வேளை பண்ணலாம். எப்போனா காலையில யோகம், எக்ஸசைஸ் இது எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா கடைசியா யோக நித்ரா பண்ணலாம். அதே மாதிரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் இந்த யோக நித்ரா பண்ணலாம். இந்த யோக நித்ரா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பண்ணாலே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் தூங்குனதுக்கு சமமா இருக்கு. இந்த யோக நித்ரா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். யோக நித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாந்தி ஆசனம் எப்படி பண்ணணும்னா நம்ம உடம்ப வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணி நாம படுத்துக்கணும். உள்ளங்கை மேலே பார்த்து இருக்கணும். எல்லா ஆர்கன்ஸுமே வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கணும். கை கால் எதுவுமே எங்கேயுமே வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. ஒருவேளை நம்ம கண்ணுக்கிட்ட ஒரு சின்ன சுருக்கம் இருந்தால் அதையும் நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு நம்ம ஃபேஸையும் ரொம்பவுமே ரிலாக்ஸ்டாக வச்சுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூச்சை கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய நம்மளுடைய கால் பெருவிரல்ல இருந்து ஆரம்பிக்கணும். இந்த கால் பாதம் ரொம்பவுமே புத்துணர்வா இருக்கு, நல்ல ஓய்வு எடுத்துருச்சு, நான் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக உணர்றேன் அப்படிங்கிற மாதிரி நாம நினைச்சுக்கிட்டே வந்து ஒவ்வொரு பகுதியா நம்ம நினைச்சு பார்க்கணும். இதுக்கு வந்து ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா relax, regenerate and pray for health அப்படிங்கிறது தான் வந்து நம்ம ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்றோம். நம்மளுடைய உடலை ரிலாக்ஸ் பண்ணணும், புதுப்பிக்கப்படணும், அப்புறம் என்ன நமக்கு வேணும் நம்ம ஹெல்த்துக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வேர்ட்ஸ்ல சொல்றதுக்கு பேரு தான் ஆட்டோ சஜஷன். இந்த மாதிரி கால் பெருவிரலை தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமா மேலே வந்து பாதம், குதிங்கால்கள், கெண்டைக்கால், முழங்கால், தொடைகள், இடுப்பு, வயிறு, வயிறுல இருக்கிற எல்லா உறுப்புகளுமே, மார்பு, இதயம், நுரையீரல், முதுகு, நம்மளுடைய கைகள், கழுத்து, தாடை, கன்னம், வாய், நாசி, கண்கள், காது, நெற்றி இப்படின்னு ஒவ்வொரு ஒவ்வொன்றா மேலே போய் நம்மளோட உச்சந்தலையில நாம கவனத்தை செலுத்தணும். கடைசியா நம்மளுடைய புருவ மத்தியில கவனம் செலுத்தும் பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே தூங்க ஆரம்பிச்சிடுவோம். ஒரு சின்ன பிரேயரோட நம்ம தூங்க ஆரம்பிச்சிடலாம். அதாவது நம்ம புருவ மத்தியில இருக்கிற ஜீவாத்மாவை நினைச்சிட்டு எனக்கு நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், அமைதி இது எல்லாமே கிடைச்சிருச்சு, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஓம் சாந்தி ஓம் சாந்தி அப்படின்னு நம்ம சொல்லிட்டும் தூங்கலாம். இல்ல அதுக்குள்ள நீங்க தூக்கிட்டீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பண்ணி தூங்கிட்டீங்கனாலும் தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் நீங்க எந்திரிச்சு உங்களுடைய வேலைகளை பார்க்கலாம். பகல்ல பண்ணா இரவு வந்து உங்களுக்கு நீங்க இதை பண்ணீங்கன்னா அப்படியே தூங்கி நீங்க எந்த நேரத்துல எந்திரிக்கணும் நீங்க முடிவு பண்றீங்களோ அந்த நேரத்துல நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டும் நீங்க படுக்கலாம். இந்த சாந்தி ஆசனத்தை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது நம்மளுடைய உடல்ல அமைதியும் ஆரோக்கியமும் நிறைஞ்சிருக்கும். தூக்கம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஆகாய சக்தி. இந்த ஆகாய சக்தி நல்லா இருந்தாதான் மற்ற எல்லா சக்திகளுமே வந்து சிறப்பா செயல்பட முடியும். பஞ்சபூதங்கள்ல எல்லா சக்தியுமே சமநிலையா இருந்தா மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஏதோ ஒரு சக்தி நமக்கு இல்லைனாலும் நம்மளோட ஆரோக்கியத்துல நிச்சயமாக ஏதோ ஒரு குறைபாடுகள் ஏற்படும்.
தூக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யோக நித்திரையை நாம பயன்படுத்தி நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஆகாய சக்தியை நாம சிறப்பாக செயல்பட வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நற்பவி வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்று மறையின் பராபரமே. நன்றி, வணக்கம்.